Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை டெய்லி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. பொருள் வந்து பொருள் பேணாதவன். முன்னையுடையது காவாது இகந்திருந்து பின்னை அஃதாராய்ந்து கொள்குறுதல் இன்னியல் மைந்தடக்கண் மாதராய் அஃதாதல் வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. இதுக்கான பொருளை பார்ப்போம். ஸ்டார்டிங்கில் இருக்கிறது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு தேவையில்லை, நமக்கு முக்கியமான இது மட்டும் நான் சொல்கிறேன். நம்ம கையில் இருக்கிற செல்வத்தை பாதுகாக்காமல் செலவிட்டதுக்கப்புறமா அதை மீண்டும் நம்ம பெ மீண்டும் நம்ம ஆராய்ஞ்சு திரும்ப பெற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது, மயிலோட தலையில் வெண்ணெயை வச்சு அந்த வெண்ணெய் உருகி அதோட கண்ணை மறைக்கும் போது நான் மயிலை பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இதை வந்து கொக்கு தலையில் வெண்ணெய் வைத்து பிடிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளதை இழந்து விட்ட பின் அதற்காக வாடி வருந்தி வீணாக முயல்வது கூடாது அப்படின்றது தான் வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. அதாவது பொருளை பேணாதவனை பற்றி சொல்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்தரலாம்.
வேர்குத்தின் காணியின் குத்தே வலிது. இதுக்கு பொருள் பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகும் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும் மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன்வலி தீராது அயல்வலி தீர்த்துவிடல். இது தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும்.
வெண்மா தலைக்கீழா காதிவிடல் கீழ் மக்களின் தன்மை. வெண்பாட்டம் வெள்ளம் தரும் வலிய பகையே நல்லது. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. பொருள் பேணாதவன். Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.